என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சென்னை அயப்பாக்கத்தில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் டி.ஆர். பாலுவிற்கு 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் திரண்டு கும்ப மரியாதையுடன் மேலதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் டி.ஆர். பாலு மதுரவாயல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மதுரவாயல், காரம்பாக்கம், வானகரம், அயப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் திறந்த வேனில் எம்எல்ஏ கணபதியுடன் வாக்கு சேகரித்தார். அப்போது அயப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் துரை வீரமணி தலைமையில் அயப்பாக்கம் ஊராட்சியில் ஒரே இடத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்று திரண்டு பெண்கள் கும்ப மரியாதையுடன் மேலதாளங்கள் முழங்க ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். தாரை தப்பட்டை, பேண்டு வாத்தியம், டோல் வாத்தியம் என பல்வேறு வாத்தியங்கள் முழங்க டி.ஆர். பாலு அயப்பாக்கம் பகுதியில் வாக்கு சேகரித்தது ஒரு திருவிழா போல் காணப்பட்டது. அதோடு வேட்பாளர் செல்லும் இடமெல்லாம் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதேபோல டி.ஆர். பாலு திமுக கொடிவண்ணத்தில் இருந்த கேஸ் பலூனை பறக்கவிட்டு வாக்கு சேகரித்தார். பின்னர் வீதி வீதியாக சென்றவர் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என மக்களை கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து மக்களிடம் பேசிய வேட்பாளர் டி.ஆர். பாலு, தமிழகத்தில் திமுக ஆட்சி வந்த பிறகு பல்வேறு திட்டங்கள் கொண்டுவரப்பட்டு மக்கள் பயனடைந்து வருகின்றனர். அது தொடர்வதற்கும் மேலும் பல்வேறு திட்டங்கள் தமிழகத்திற்கு கொண்டு வருவதற்கும் முதல்வர் ஸ்டாலின் காட்டும் நபரை பிரதமராக்க வேண்டும். அதற்கு மக்கள் திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் மத்தியில் உள்ள பாஜக ஆட்சி ஒரு ஓரவஞ்சனை ஆட்சி செய்து வருகிறது. மோடி ஆட்சிக்கு வேட்டு வைக்க வேண்டும் என்றார் மக்களின் ஓட்டு முக்கியம். அதனால் அனைவரும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
வாங்க, முன்னால வாங்க, இங்க கிட்ட வாங்க, எல்லாம் கிட்ட வாங்க, அப்படி இந்த பக்கம் வாங்க, லைட்டு தெரியலையே. வணக்கம் வணக்கம். அன்பு தளபதி அவர்களுடைய வேண்டுகோள் படி இந்த பகுதியில இருக்கிற அத்தனை மகளிரும் உதயசூரனுக்கு ஓட்டு போடுறதா முடிவு பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இல்லையா? ஒன்னும் சொல்லவே மாட்டேங்கிறீங்க. மகளிர் நீ சத்தம் போடக்கூடாது, அவங்களும் நான் கேட்டேன். மகளிர் உதவி திட்டம், மகளிர் உதவி திட்டம் மாசம் 1000 ரூபாய் வருது அவங்களுக்கு. உங்க குழந்தைங்களுக்கு காலையில காலை உணவு திட்டம் வருதா? உங்களுடைய பெண்களுக்கு உயர்கல்வி படிக்கிறதுக்கு மாசம் 1000 ரூபாய் வருதா? உங்களுடைய பையனுக்கு மாசம் 1000 ரூபாய் இந்த மாசத்திலிருந்து வரப்போகுது உயர்கல்வி படிக்கிற பையனுக்கு. அது தெரியுமா உங்களுக்கு? இப்பதான் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் பையனுக்கும் கொடுக்குறாங்க, பெண்ணுக்கும் கொடுக்குறாங்க, உங்களுக்கும் கொடுக்குறாங்க. பஸ்லயும் பயணம் போறீங்க எல்லாருமே. பஸ்ல எவ்வளவு பயணம் போயிருக்கு தெரியுமா? 421 கோடி பயணம் பண்ணிருக்கீங்க இது வரைக்கும். 421 கோடி. எத்தனை பேரு மகளிர் உதவி திட்டம் வாங்குறீங்க, 1,16,00,000 பேருக்கு தலைவர் கொடுத்துட்டு இருக்காரு. இப்படி தொடர்ந்து பெண்களுக்காக பயணிக்கின்ற அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய வேண்டுகோள், வருகிற 19ஆம் தேதி உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணும், வாக்களித்து அவரை பெருமைப்படுத்த வேண்டும் என்று. இதோட ஒரு மிகப்பெரிய செய்தி உங்களுக்கு தெரியாது. 5 நாளைக்கு முன்னால கனடா நாட்டு பிரதமர், அமெரிக்காவுக்கு பக்கத்துல கனடா இருக்குது, நயகரா நீர்வீழ்ச்சி எங்க இருக்கு தெரியுமா? கனடாவில். அந்த கனடாவில அந்த பிரதமர் பார்லிமெண்ட்ல சொல்லிருக்காரு, அவங்க பார்லிமெண்ட்ல சொல்லிருக்காரு, இந்த தமிழ்நாட்டுல ஒரு முதலமைச்சர் இருக்காரு, மு.க. ஸ்டாலின் பேரு, அவர் வந்து காலை உணவு திட்டத்தை மிகச்சிறப்பாக அளித்துக் கொண்டிருக்கிறார். எங்களுடைய தூதர்களெல்லாம் அதை போய் பார்த்தாங்க, அதுல பெரிய மகிழ்ச்சி. அதை போல கனடா நாடு முழுவதும் இருக்கின்ற தொடக்க பள்ளிகள் நான் இனிமே அதை அறிமுகப்படுத்தப் போகிறேன் என்று அறிவித்திருக்கிறார் என்றால், உங்களுடைய அண்ணனுடைய பெயர் கொடிகட்டி பிறகு இந்தியாவில் மட்டுமல்ல வெளிநாடுகளிலும் கொடிகட்டி பிறகுது. அந்த அண்ணனுக்கு செய்ய வேண்டிய கைமாறு உதயசூரியனுக்கு வாக்கு 19ஆம் தேதி உதயசூரியனுக்கு வாக்களிப்பதற்கு நீங்க உள்ள போறீங்க. கையில மையெல்லாம் வச்சிடறாங்க. அடுத்தாப்புல சின்ன கூண்டு இருக்கும், அந்த கூண்டு உள்ள நீங்க உள்ள போய் அங்க ஓட்டுப்பட்டி இருக்கும், 2 ஓட்டுப்பட்டி இருக்கும். ஏன்னா 31 பேர் நிக்கிறோம். 31 பேர்ல முதல் பெட்டியில 1ஆம் நம்பர்லயே டிஆர் பாலுங்கிற பேர் இருக்கும். எப்படி பாத்தீங்களா? எலெக்ஷன் கமிஷனே பாதி வேலையை நமக்கு செஞ்சிருச்சு. இப்ப நீங்க தான் போயிட்டு 1ஆம் நம்பர்ல இருக்க ப்ளூ பட்டன் அழுத்தி உதயசூரியனுக்கு ஓட்டு போடணும். நன்றி, வணக்கம், வணக்கம். Thank you, thank you sister. First time ஓட்டு போடுற சிஸ்டர் உங்களுக்கு தலை காட்டுது. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறது ஒண்ணு, அதுக்கு தான் நான் சொன்ன இவ்வளவு உங்களுக்கு இல்ல. முதல் தடவை ஓட்டு போட போற சிஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அது போல தம்பிகள் இருக்காங்க. அவங்களுக்காக இவ்வளவு விளக்கமா சொன்னேன். உங்களுடைய நேரத்தை எடுத்துக் கொண்டதற்காக வருந்துகிறேன். அருள் கூர்ந்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள், மறந்துவிடாதீர்கள். உங்கள் சின்னம் உதயசூரியன்.
வரவேற்பளித்த கே.எஸ். குமார் அவர்கள், சுதாகர் அவர்கள், ஜெய்சங்கர், ரஹமத் அலி, ராமலிங்கம், ஐயப்பன், பயாஸ் பாய், சுந்தர்ராஜன், நிர்மலா.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.